நிதிநிலை அறிக்கை எப்போ இதாகுது? எவ்வளவு நாள் கூட்டத்தொடர் நடக்குது?
அது ஏற்கனவே நேற்று முன்தினம் சொல்லி 17ஆம் தேதி இடைக்கால நிதிநிலை அறிக்கை இருக்கு. அதுல எல்லாம் பேசிக்கலாம்.
இல்ல, அது அந்த புதிய பட்ஜெட் அறிக்கை எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
நீங்க தான் சொல்லணும். பார்த்து இதுவரை எப்படி இருக்கோ அதே போல சாமானிய மக்களுக்கு நன்மை தரக்கூடிய பட்ஜெட்டா இருக்கும்.
திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில இப்போ திமுகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? வேலைகள் எப்படி இருக்கு?
நீங்க சொல்லாத செய்யணும். தமிழக முதல்வர் 4.75 வருஷம் செய்திருக்க பணிகள், மாதம் 1000 ரூபாய் வாங்கக்கூடிய கலைஞர் உரிமை தொகையா இருக்கட்டு, அல்லது 12 லட்சம் மாணவ மாணவிகள் மாதம் 1000 ரூபாய் உயர்கல்விக்கு வாங்கிட்டு இருக்காங்க. 10 லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுத்துருக்கு, இன்னும் 10 லட்சம் பேர் கொடுக்க போறாங்க. விடியல் பயணம் டெய்லி 57 லட்சம் பேர் போறாங்க. மக்களை தேடி மருத்துவம் 2 கோடி 58 லட்சம் பேர் பயன்படுறாங்க. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தேர்தல் பணியாற்றக்கு நான் சொன்னேன், இவங்க அவ்வளவு பேரும் தயாரா இருக்காங்க. மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் பெறுவார். நன்றி.
இந்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில வந்து ஒரு இது இல்லை, சரியான இது இல்லைன்னு சொல்லி தொடர்ச்சியா ஒரு குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அது கட்சிக்காரங்க அவங்க சொல்லித்தானே ஆகணும்.
சார், அது போக இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்வு கூட சரியா நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் டிஎன்பிஎஸ்சி.
இல்லாது தெளிவாட்டு பதில் சொல்லிட்டாங்க. அது ஒரு டெக்னிக்கல் கோளாறு. அதுல வந்து சரியாட்டு அதை செய்யலைங்கிறதுக்காக ஒரு IAS அதிகாரியை காத்திருப்பு பட்டியல் வச்சிருக்கு. இந்த அரசு யார் தவறு செய்தாலும் நிச்சயமாட்டு தண்டிக்கும். நன்றி.
பொதுவாக இந்த தேர்தலில் இளைஞர்களுடைய ஓட்டு வந்து தவெகவுக்கு தான் போகும் அப்படிங்கிற மாதிரி அரசியல் வட்டாரத்துல ஒரு பேச்சு இருக்கு.
அவங்க வந்து நடிகர், நீங்க சொல்லக்கூடிய சென்செட்டு ஒரு டீம், அவங்களுக்கு அந்த அவங்களுடைய நடிகருக்குடைய ரசிகர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அதுல எந்தெந்த கட்சியில இருப்பாங்க, பிஜேபியில இருப்பாங்க, காங்கிரஸ்ல இருப்பாங்க, தமாகவில் இருப்பாங்க, அப்புறம் பாமகவில் இருப்பாங்க, ஏடிஎம்கேல இருப்பாங்க, திமுக, எல்லா கட்சியில உள்ளவங்களும் இருப்பாங்க. அவருடைய மாண்புமிகு முதல்வருடைய 5 ஆண்டு கால சேவை இருக்குல்ல, அது அவ்வளவு சாமானிய மக்களுக்கு செய்தி. அந்த மக்கள் நன்றியோடு இருக்காங்க. எப்படி இதுவரை 10 தேர்தலில் ஜெயிச்சாங்களோ 11வது தேர்தலையும் வெற்றி பெற்று 200க்கு அதிகமான சீட்ல மாண்புமிகு முதல்வர் வெற்றி பெறுவார். நன்றி, வணக்கம்.